நேரடியாக அட்டாக் பண்ணது. இந்த இந்த சிங்கம், இதை அடுத்து இந்த சிங்கத்தை வச்சு சீமானை தான் சொல்கிறார். சீ நீங்களாம் எங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை, நாங்கள் இதை விட பெரிய வேட்டை மிருக வேட்டை மிருகத்தை தான் விடுவோம்.
பார்க்கறதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
அவர் பேர் சொல்லனாலும் அது புரியுது, புரியக்கூடியது தான். இது சீமானுக்கும் புரியும்னு வைங்களேன்.
ம்.
இப்போ சீமான் அவர்கள் அடுத்த நிகழ்வில் இதுக்கு அவர் பதிலடி கொடுப்பாரான்னு பார்ப்போம். இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் வந்து கதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
கண்டிப்பாக கொடுப்பாரு.
அதில் வேற, அதாவது விஜய் கட்சி ஆரம்பித்ததில் சீமானுடைய ஆலோசனை ஏதோ ஒரு பின்னணியில் இருந்திருக்கு.
ம்.
அது என்ன இதுன்னு தெரியல, ஆலோசனை கொடுத்தவங்களே வந்து ஆட்டையை போட்டு போகிற மாதிரி நாம் தமிழர் கட்சியுடைய கட்சி கலரு அதை எடுக்கிறது, அதை துண்டு போடுற ஸ்டைலு எல்லாமே நாம் தமிழருடையது, அதை எடுத்துக்கிறது, குட்டி கதைகள்.
குட்டி கதை எடுக்கிறது.
இந்த இப்போ நேற்று சொன்ன கதை கூட சீமான் சொன்ன கதை.
ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே சொல்லிட்டார் அந்த கதையை
அது எல்லாரும் பொதுவான பஞ்சதந்திர கதைகள்னு வைங்களேன், பொதுவான கதைகள். ஆனால் இந்த கதைகள்லாம் வந்து சொல்கிறது சீமான் பாணி. அதை வந்து நேற்று அந்த கதையை அப்படியே வந்து விஜய்க்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறவங்க சீமான் உரையே போட்டு போட்டு பார்த்துருப்பாங்க போல இருக்கு. முழு நேரம் ஏ போடுறா அண்ணன் சீமான் வீடியோ போடுற வரிசையா, ஆ ஓகே அண்ணன் இந்த இடத்துல இங்கே ஒரு கதை சொல்லியிருக்காப்புல, இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு டைலாக் வச்சுருக்காப்புல அப்படின்னு வரிசையாக பார்த்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியான உரைகள் அதே ஸ்டைலில் இந்த தொகுதியில் நிற்க போகிறது, மதுரை கிழக்கில் நிற்க போகிறது யார் அப்படின்னா விஜய், மேற்கில் நிற்க போகிறது யார் விஜய், இதெல்லாம் சீமான் சொல்கிற இது.
விஜய்.
ஆக ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கு வந்து சீமான் அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணியிருக்கார். அது நல்ல வகையில் இருந்தாலும் சரி, கெட்ட வகையிலும் சரி. ஆனால் சீமான் இந்த தேர்தலில் ஒன்றுமே இல்லை, நாங்கள் வந்து நேரடியாக வந்து அப்படியே டைரெக்டாக வந்து திமுக வீழ்த்திட்டு போய் உட்காந்துருவோம், அதிமுக ஒன்றுமே கிடையாது, நாம் தமிழர் ஒன்றுமே கிடையாது, பாமக ஒன்றுமே கிடையாது, அவங்களுக்கெல்லாம் வந்து வாக்காளர்கள் கிடையாது, கூட்டம் கிடையாது, இவருக்கு இங்கே இந்த ரசிகர்கள் கூட்டம் மட்டும்தான் வந்து வாக்காக மாறும் அப்படிங்கிறது. நம்ம மீண்டும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் தேர்தலில் ஒரு முக்கியமான தாக்கத்தை உண்டு பண்ணுவார்னா உண்டு பண்ணுவார். விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு சொல்வதென்றால் விஜய் வந்து ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணுவார், அது எல்லாருக்குமே தெரியும். அந்த தாக்கம் வந்து அவருக்கு நேரடியாக அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு தாக்கம் இருக்கும்னா கிடையாது, நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. அப்படியே வந்தோடனே இவங்க வந்த உடனே உடனே வந்து நேராக தம்பியை கூட்டு போய் விஜய் அண்ணாவை கூட்டு போய் அப்படியே உட்கார வச்சிருவாங்களா முதல்ல நாட்களில்.
அதுக்கும் அவர் பதில் சொல்லிட்டாரு.
என்ன பதில் சொல்றாரு?
அப்படிதான் நீங்கள் நினைக்கிறீங்க, ஆனால் அது நடக்கும் பாருங்க, மக்கள் எல்லாரும் வந்து தாவைக்காக தான் ஓட்டு போடுறதுல மும்முரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ அதான் அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க.
காத்துட்ருக்காங்க.
தேர்தல் நேரத்தில் பல நேர பல வேலைகள் நடக்குங்க.
ம்.
தேர்தல் நெருக்கத்தில் மக்கள்கிட்ட வந்து ஒரு அதிருப்தி இருக்குது, ம அதிமுக மீதும் அதிருப்தி இருக்குது, திமுக மீதும் அதிருப்தி இருக்குது. அந்த அதிருப்தி வந்து சீமான் பக்கம் கொஞ்சம் போகும், அடுத்தது விஜய் பக்கம் கொஞ்சம் போகும்.